குழந்தைகள் மாதிரி இருக்கு. அப்படியா? சொல்லுங்க டாடி, சொல் டாடி.
மகாபிரபுவுக்கே ஸ்பேனர் கொடுக்கும்.
ஒண்ணுமே கேட்கலையா? மகாபிரபுக்கு ஸ்பேனர் கொடுத்து என்ன பண்றது? அவர் தான் இருக்கவே மாட்டாரே.
ஆமா.
பிடிக்குமா? ஹாய் யமராஜ் from பரலோகம். யமலோகமா? ஆ, ஒண்ணுமே கேட்கல பிரதர், உங்க பேர் சொல்லுங்க.
அவர் பேரு வெறும் லோகமா? இல்ல யமலோகமா?
அவர் தான் போட்டாரு, யமலோகம் தான் போட்டிருக்காரு.
யமராஜ், யம தர்மராஜ்.
ஆச்சரியமா தான் இருக்கு பிரியாவுக்கு பிடிக்கிறது. இங்க பிரபுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு கூட பிடிக்குமா உப்புமா. அப்படிதானேங்க?
அங்க பாரேன், வாய்ஸ் இல்லாம ஸ்கூல் குழந்த மாரி இருக்கான்.
ஆ, பத்து அப்படியா இருக்கா?
ம். ஸ்பேனர கொடுத்தீங்கன்னா மாத்தி ஏழரை ஆமா.
சம்பளம் கொடுக்கணுமா? பாத்தியா? நக்கலு.
மகாபிரபு உங்களுக்கு ஸ்பேனர்லாம் குடுக்குறதா இல்ல. அவ்வளோதான்.
ஆமா.
ஏன்னா நீங்க வர்றதே இல்ல. உங்களுக்கு எதுக்கு ஸ்பேனரு? சொல்லுங்க. அத வேற எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா, உங்கள எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? அந்த ஸ்பேனர குடுத்துட்டு.
புரியல.
எடுத்துன்னு போமாட்டேன்.
யாருக்கு ஸ்பேனர்? பேட் கமெண்ட் புரியல. குடுங்க பேட் கமெண்டா? இல்ல இல்லன்னு போடுறாரு பிரபு. ஆ பவின்
எடுத்துன்னு போமாட்டேன்.
ఏం డాడీ ఇచ్చేదా?
ఏమి సో టైమ్ అవుట్ వరకు ఈ
టైం అవుట్ చెప్పేదా? சரி చెప్పిస్తాను.
లేదంటే మనం ఇది చేసిస్తాం అంతేదా.
ம் சரி చూద్దామా? தம்பி அ, பவீன் டைம் அவுட் கொடுங்க. ரிமூவ் பண்ணுங்க, டைம் அவுட் கொடுங்க. கல்கி அதுதான் நீங்க தான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சதீஷ் போலாம் போலாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா சரவணன்? சரவணாவா? டாடிமா நீ நல்லா பேச பேசுறா. மொக்க படம். ஐயோ பிரியா மொக்க படம் சொல்றாங்க.
யார் நல்லா பேசுறா சொல்றது?
சரவணன் சொல்றாரு. டைல்ஸ் ஒர்க்கா?
சரவணன் எப்படி இருக்காரு? எப்படி இருக்கீங்க?
டாடிமா நம்ம சேனல் டெவலப் ஆயிடுச்சா தான் வரது. இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்ல?
சரி, இந்த மகாபிரபு வேற கதறாரு, கண்ணீர் விடுறாரு.
ஹாய். அட மேகநாதன் கமநாட்டி, நீ தானடா இங்க வந்து கண்டமேனி கமெண்ட் போட்ட புறம்போக்கு.
டைம் அவுட் குடுங்க பவின்.
பவீன் டைம் அவுட் கொடுங்க, அப்படி இல்லாட்டி ரிமூவ் பண்ணுங்க கமெண்ட.
பிளாக் பண்ணாதீங்க.
தெரிந்துக்கிட்டாங்க. அப்படியா சொல்றீங்க பிரியா சிஸ்டர்? டாடி உன்னை மகாபிரபு சரக்கான்னு கேட்குறாரு சரவணா கிட்ட.
எவ்வளோ நக்கல் பாரு மகாபிரபு. எங் எங்க எங்க போட்டிருக்காரு?
தெரியும் மேகநாதன், நீங்க தான் அதுன்னு நல்லாவே தெரியும்பா.
எங்க போட்டிருக்காரு?
யாருமா இதுல போட்டிருக்காரு?
யாரு மகாபிரபுவா?
சரவணா.
எப்ப பார்த்தாலும் இதேவா?
ம். சண்டே ஃபண்டே சரண். ஹாய் முனாசா, பேரே வித்தியாசமா இருக்கு. லைக் போட்டுருங்க முனாஸ். ஆமா நான் சென்னை. சாரி அக்கா, பட் அது நான் இல்லை. பாய், போயிட்டு வாங்க. பாய் மேகநாதன், பிரச்சனையே இல்லை போங்க. ஒரிஜினல் வாய்ஸ் வருது போல கொம்மனாட்டி, என்ன கதை? ஆமா ஒரிஜினல் வரும், டூப்ளிகேட்டு வரும், எல்லாமே வரும் பிரபு. கமெண்ட் மரியாதை இல்லாம போட்டா எல்லாமே வரும் என் வாயில இருந்து. திருப்பி திருப்பி டென்ஷன் பண்ணாங்கன்னா, நான் எதாவது திட்டுறேன், நான் யாரையாச்சும் நான் எதாவது பேசணும்னா நான் பாட்டு தானே உட்காந்துருக்கேன். பிடிச்சா லைவ் பார்க்கணும், இல்லை தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். எதுக்கு தேவையில்லாத கமெண்ட் போடணும்? அதுவும் மரியாதையாக இல்லை. என்னென்ன காதை க கன்றாவியெல்லாம் போடுறாங்க. மற்றவங்க கமெண்ட் எல்லாம் எனக்கு டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி ஆகும்? உங்களுக்கு எப்படி ஆகும்னு. டின்னருக்கு என்ன ஸ்பெஷல்? மட்டன் தானா? இல்லைப்பா, வேற ஏதாவது சமைக்கணும். போ பண்ணு, டிஸ்லைக் ஆச்சும் பண்ணிட்டு போ, நீ என்னவோ பண்ணிட்டு போ மேகநாதன். உன்ன மாதிரி புறம்போக்கு இந்த லைவ் வந்தா என்ன வரல? அதோ கீழே ஒரு புறம்போக்கு வருது பாரு. இந்த மாதிரி புறம்போக்குலாம் வந்தா என்ன, போனா என்ன சொல்லு? முனா சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறீங்க முனா? லைக் போட்டு.